நான் அப்படி புகார் கொடுக்கறது தப்புன்னு என்னை இந்த சாட்டையால் கூட என்னை அடிங்க.
மத்தியில் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிற கட்சியில மாநில பொறுப்பில் இருக்கிற எனக்கே இந்த நிலைமைனா சாதாரண பொதுமக்களோட
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பாரதிய ஜனதா கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் யோகிஸ்வரன் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மனுவோடு சாட்டை ஒன்றையும் மாவட்ட ஆட்சியருக்கு வழங்கினார். அந்த மனுவில், திருப்பூர் மாவட்டம் குண்டடம் ஊராட்சி ஒன்றியத்தில் சடையபாளையம் கிராம ஊராட்சியில் ஊராட்சி செயலாளர் பொதுமக்களிடம் வரி வசூல் செய்த தொகையினை முறையாக வங்கி கணக்கில் செலுத்தாமல் உள்ளதாக கண்டறியப்பட்டது. ஆனால் இன்றுவரை அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. ஊராட்சி செயலாளார் தவறுக்கு ஊராட்சி தலைவரும் பொறுப்பேற்க வேண்டும். ஆனால் பெயரளவுக்கு ஊராட்சி தலைவர் ஊராட்சி செயலாளரின் மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதுகுறித்து கண்காணித்து ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய அலுவலர்கள் மனு அளித்து 44 நாட்கள் ஆகியும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே நடவடிக்கை எடுக்காத அலுவலர்கள் மீது மாவட்ட கலெக்டர் நீங்கள் சாட்டையை சுழற்ற வேண்டும். இதில் எனது கோரிக்கை தவறாக இருந்தால் என்னை சாட்டையைக் கொண்டு அடியுங்கள் என மனுவோடு சேர்த்து சாட்டை ஒன்றையும் வழங்கினார்.
திருப்பூர் மாவட்டம் குண்டடம் ஊராட்சி ஒன்றியத்துல ஊராட்சியில வரி வசூல் பண்ணிட்டு அரசு வங்கி கணக்குல செலுத்தாம இருக்காங்கன்னு அரசு அலுவலரே தெரிவிச்சிருக்கிறாங்க. அதை கண்டிச்சு நான் புகார் தெரிவிச்சும் இன்று வரைக்கும் 44 நாட்கள் ஆகியும் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகளை வந்து சாட்டை கொண்டு சுழற்ற வேண்டிய மாவட்ட ஆட்சித்தலைவரே மெத்தன போக்கோடு இருக்கிறத கண்டிச்சு மனு கொடுத்தது தவறான்னு சொல்லிட்டு இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரோட சாட்டை கொடுத்து என்னையவே அடிக்க சொன்னேன். இனிமேல் வந்து இந்த மனு கொடுக்கறதுக்கு பதிலாக என்னை வந்து அடிங்க, இனிமேல் நான் மனு கொடுக்க மாட்டேன், எந்த நடவடிக்கை எடுக்காததுக்கு எதுக்கு இது குறை தீர்ப்பு கூட்டமா இல்லாம குறையை மட்டும் வாங்குற கூட்டமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். மாவட்ட ஆட்சித்தலைவர் சாட்டை வாங்குறதுக்கு மறுத்துட்டு நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம். நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்த வரும் கூட்டத்துல என்னை நானே மாவட்ட ஆட்சித்தலைவர் குறைதீர்ப்பு கூட்டத்துக்குள்ளேயே அவர் முன்னாடியே நான் சாட்டையில் அடிச்சுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு என்னை தள்ள மாட்டாருன்னு நம்புறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். மனு கொடுத்து இன்னைக்கு 44 நாட்கள் ஆகுதுங்க. இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. தலைமைச் செயலாளர் பாத்தீங்கன்னா சுற்றறிக்கை ஒன்று கொடுத்திருக்காரு. 30 நாட்களுக்குள்ள வந்து பொதுமக்களிடமிருந்து வரக்கூடிய குறை வந்து தீர்க்கணும் அல்லது காலதாமதம் ஏற்பட்டா அதுக்குண்டான மனுதாரருக்கு தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது குறித்து எந்த எனக்கு ஒரு கடிதமும் வரவில்லை. ஒரு பாரதிய ஜனதா கட்சியில மத்தியில் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிற கட்சியில மாநில பொறுப்பில் இருக்கிற எனக்கே இந்த நிலைமைனா சாதாரண பொதுமக்களோட மனுக்களுக்கு எந்த அளவுக்கு எடுத்துக்குவாங்கன்னு நீங்களே யோசிச்சுக்குங்க.
tiruppur corporation. நான் அப்படி புகார் கொடுக்கறது தப்புன்னு என்னை இந்த சாட்டையால கூட என்னை அடிங்க. இது எதுக்குங்க சார் இந்த குறைதீர்ப்பு கூட்டம்னு வச்சுட்டு எந்த ஒரு அலுவலரும் நடவடிக்கை எடுக்கிறது இல்லைங்க. நீங்க சொல்றீங்க சார், இங்க வாங்கிட்டு போறாங்க. இதனால எந்த குறை கொடுத்தாலுமேங்க சார் குறை மட்டும்தான் வாங்குறாங்க. ஏன்னா 5 நாளுக்குள்ள தலைவர் பீரியடே முடியுதுங்க சார்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.